தந்திருக்கு.
சரி,
Thank you. எடுத்து தந்ததுக்கு. சொந்தமாக இருந்தானே, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தானே, என்ன இருந்தானே, நான் மீண்டும் மூணு நன்றி தான் சொல்லலாம். என்ன வேறு எதுவும் சொல்லல. அது என்ன மறக்காமல் என்னில் இவ்வளோ பாசமா எதை செய்திருக்குன்னு.
வணக்கம்.
வணக்கம்.
சரி, உங்களுக்காக கிஃப்ட் வந்திருக்கு. சரியா? சரி, என்னத்துக்காக வந்திருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க?
சொல்கிறது சுகத்தே இல்லை.
ஓகே,
பதவி திருமணம் செய்த இருபத்தி ஏழாவது
இருபத்தேழு அதனால வந்திருக்கா. எப்போ உங்களோட பதவி திருமண நாள்
பதினெட்டாம் தேதி முடிஞ்சு.
முடிஞ்சு? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
மனசன்
ஹஸ்பண்ட் அனுப்பியிருக்காரா? வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கியா ஆர்டர்?
கிருஷ்ணா
கிருஷ்ணா. யார் அது?
அக்காண்ட மகன்.
வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
வெளிநாட்டில் எனக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு பெருசாக தொடர்பு இல்லை.
ஓகே ஓகே, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலாக கிஃப்ட் வந்திருக்கு.
ஸ்லோக்கா
என்ன இருக்கும் இது? என்ன அனுப்பியிருக்காங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
பெருசாக இருக்குது, என்னன்னு சொல்ல தெரியலையே.
உங்களுக்காக ஆசையாக பாசமாக இருக்கிறவங்க அனுப்பியிருக்காங்க. ஆனால் நீங்கள் தான் கெஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரியா? என்ன வந்திருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க? அதுக்கு பிறகு தான் ஓப்பன் பண்ணலாம். சரியா?
பாரும்மா,
பேரம் சரியான பேரம்.
Washing machine
washing machine வந்திருக்கா? வேறு என்ன வந்திருக்கு?
என்னட்ட கூட இருக்கிறதெல்லாம் தெரிஞ்ச ஆளுண்டா ஸ்லோக்கா.
சிலுவக்கா. ஓகே
அவளுக்கு தெரியும் ஃப்ரிட்ஜ் அதெல்லாம் இருக்குண்டு.
ஓகே,
அவ சில வாஷிங் மிஷின் அனுப்பி இருக்கலாம்.
வாஷிங் மிஷின் அனுப்பியிருக்கலாம். சரி, வாஷிங் மிஷின் தான் வந்திருக்கா, இல்லாட்டி வேறு ஏதாவது ஸ்பெஷலாக வந்திருக்குமா?
பெரிய பெட்டிக்கா இருக்குது, கெஸ் பண்ணலாம் இருக்குது.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். சரி, வாஷிங் மிஷின் வந்திருக்கு. சரி, அனுப்பினவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
யாருண்டு சரி,
யாருன்னு தெரியாது. ஓகே, ஆனால் நானும் சொல்ல மாட்டேன். சரியா? உங்களுக்கு மூணு நாளால தான் இதுக்குரிய பதில் கிடைக்குமென்னு சொல்லியிருக்காங்க. சரி, யாரா இருக்கலாம்?
எங்கேயா?
வெளிநாடாக இருக்கலாம்.
இல்லை எங்கேன்னு சொல்லணும்.
அங்கே என்னன்னு சொல்ல மாட்டேன்.
இல்லை எங்கேன்னு.
ஆனால் இதுக்கான பதில் மூணு நாளால தான் கிடைக்கும். அவங்களே உங்களுக்கு சொல்லலாம், இல்லாட்டி உங்களை கண்டுபிடிச்சி thank பண்ண சொன்னாங்க. சரியா? அது யாராக வந்தாலும் இருக்கலாம். சரி, அனுப்பினவங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you. என்னில் எவ்வளோ பாசம் வச்சு நான் என்ன கஷ்டப்பட போகிறோம், வருத்தம் வந்துட்டு அப்படின்னு எல்லாம் நினச்சி தான் எனக்கு இந்த வாஷிங் மிஷின் எடுத்து தந்திருக்கு.
சரி
Thank you. தந்ததுக்கு சொந்தமாக இருந்தானே, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தானே, என்னென்னா நான் மீண்டும் போனால் நன்றி தான் சொல்லலாம். என்ன நான் வேறு எதுவும் சொல்லல. அது என்னை மறக்காமல் என்னில் இவ்வளோ பாசமாக எதை செய்திருக்கணும். எனக்கு வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியாது.
சரி, ஓகே. உங்கள பாசம் இருக்க ஆட்கள்லாம் அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு மூணு நாளால் இதுக்குரிய பதில் கிடைக்கும். சரி, ஹாப்பி தானே நீங்கள்?
ஹாப்பி.
சரி, ஓகே.